நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரூருக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க போனார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்ட நெரிசலில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது பேர் உயிரிழந்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்குவோம். முப்பத்தொம்போது பேரில் வந்து பார்த்திங்கன்னா சிறுவர்கள் ஐந்து பேர், சிறுவை சிறுமிகள் ஐந்து பேர், பெண்கள் பதினேழு பேர், ஆண்கள் பன்னெண்டு பேர். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கவலைக்கிடத்தில் இருபத்தோரு பேர் இருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்காங்க. அரசியல்வாதி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் வாங்குறது இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அரசியல்வாதி குடும்பத்திலும் வந்து இழப்புகள் ஏற்பட்டதே கிடையாது. பொதுமக்கள், அடித்தட்டு மக்கள் தான் வந்து இழப்புகள் ஏற்பட்டுருக்கு. அன்னைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாக்கள் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த தலைவர் பேசினாலும் சோசியல் மீடியாக்கள் வந்து போட்டு வட்டம் போட்டு போட்டு காட்ட போகிறாங்க. இதில் போய் குழந்தைங்களையும் எல்லாம் கூட்டு போயிட்டு உயிரிழக்க செஞ்சிட்டிங்க. இது வந்து உங்கள் குடும்பத்துக்கு தான் நஷ்டமாக தவிர எந்த அரசியல் கட்சிக்கும் நஷ்டம் கிடையாது.